Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்றைய அரசியல் கள நிலவரம் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவுக்கு போகலாம். சிட்டிங் அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அவர் வகித்து வந்த பதவி யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். திமுகவினுடைய அமைச்சராக இருப்பவர் திரு பொன்முடி அவர்கள். அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். அவர் ஆட்சி காலத்தில், இந்த முறை இல்லைங்க, கடந்த காலங்களில் ஆட்சி ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் கோடியை வந்து சொத்து அதிகமாக சேர்த்த வழக்கில் வந்து அவர் மேலே வந்து புகார் செய்யப்பட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை மேற்கொண்டு அவர் மேலே வழக்கு நடந்திருக்கு. இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்தில் நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது நடைபெற்றிருக்கிறது. அப்பொழுது அவருக்கு அந்த வழக்கில் வந்து விடுதலை பெற்றிருக்கிறார். அப்பொழுது அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி அப்போது அவர் விடுதலை பெற்றிருக்கிறார். அந்த பழைய வழக்குகளை இப்பொழுது நீதிமன்றம் தூசி தட்டி இருக்கிறது. உயர் நீதிமன்றம் அதனுடைய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்குகளை எல்லாம் விசாரித்து இதில் ஏதோ தவறு நடந்திருக்கிறது, ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, இதில் நீதிமன்றம் தன்னுடைய கடமையை செய்ய தவறியிருக்கிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியது நம் எல்லோராலையும் அறிய முடிந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களிடமிருந்து இந்த வழக்கு ஜெயச்சந்திரன் என்கின்ற நீதிபதிக்கு இந்த வழக்கு செல்கிறது. அவர் இந்த வழக்கை விசாரித்து வருகிறார். அந்த வழக்கில் உண்மைத்தன்மையை அவர் ஆராய்ந்து அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது பொன்முடி அவர்களும் அவர்களுடைய மனைவி விசாலாட்சி அவர்களும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பு சேர்த்தது உண்மை, எனவே அவர் விடுதலை பெற்றது செல்லாது என்று தீர்ப்பளிக்கிறார். கூடுதலாக அவருக்கு உரிய தண்டனையை இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலை பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்று அதிரடியான உத்தரவை பிறப்பிக்கிறார். தமிழக அரசியல் களமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த களம் இந்த களம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும், என்ன தீர்ப்பு வரும், என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக இருந்தது. ஸோ காலையில் வந்து உயர்நீதிமன்றத்திற்கு திரு பொன்முடி அவர்கள் தேசிய கொடியை, காரில் இருக்கக்கூடிய அந்த தேசிய கொடியை கழட்டி வச்சுட்டு தான் இன்னைக்கு நீதிமன்றம் அவரும் அவருடைய மனைவியாரும் சென்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து முப்பது மணி அளவில் நீதிபதி வந்திருக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து தீர்ப்பை வாசிக்கிறார். அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த இந்த வழக்கினுடைய தீர்ப்பு மூன்று ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படுகிறது.
அது மட்டுமின்றி அவருடைய மனைவிக்கும் சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. இருவருக்கும் தலா ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் அபராதம் என நீதிமன்றம் ஒரு பரபரப்பு தீர்ப்பை கொடுத்த உடனே அண்ணன் பொன்முடி அவர்கள் நீதிமன்றத்துக்கிட்ட அவர் முறையிடுறாரு, என்னுடைய வயதை காரணம் காட்டி எனக்கு குறைவான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு. மக்கள் பணத்தை கொள்ளையடித்து சொத்து சொத்தாக சேர்க்கும் பொழுது உங்களுக்கு வயசு தெரியலை. அப்போ இருக்கிற வயசில் நீங்கள் நிறையா சொத்து சேர்த்து உங்களோட தலைமுறைக்கெல்லாம் சொத்து சேர்த்துட்டீங்க. இன்னைக்கு வயதை காரணம் காட்டி செஞ்ச குற்றத்திலிருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறது அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். சரி, இப்போ இந்த பொன்முடி அவர்கள் வகித்து வந்த பதவி ராஜ கண்ணப்பன் அவர்களிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. ராஜ கண்ணப்பன் ஏற்கனவே ஒரு துறையிலிருந்து மாற்றப்பட்டு அவரும் கிட்டத்தட்ட ஒரு பின்னணி கொண்டவர் தான். இது குறித்து அண்ணாமலை அவர்களே ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஸோ அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட அந்த பட்டியல் அடிப்படையில் தான் இவர்கள் கைது செய்யப்படுகிறார்களா, விசாரிக்கப்படுகிறார்களா அப்படின்னு ஒரு கோணத்தில் பார்ப்போம்னா உண்மை அது இல்லைங்க. அதாவது அவர்கள் தவறு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சுட்டி காட்டுறாரே தவிர அவங்க வந்து காவல்துறை ஏவி விட்டோ அல்லது வந்து உங்களுக்கு வந்து நீதிபதிகளை ஏவி விட்டோ யாரையும் வந்து இந்த மாதிரி வந்து கைது செய்யவில்லை. இவர்கள் செய்த குற்றத்திற்கான தண்டனையை தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஏமாற்றி ஊரடிச்சு ஒலையில போட்டு சம்பாதிச்சு சொத்து சொத்தா சேர்த்து வச்சு தலைமுறைக்கு பேரனுக்கு சொத்தா சேர்த்து வச்சு இன்னைக்கு சிறை செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. அதுலேயும் வந்து பொன்முடி அவர்களுக்கு முப்பது நாள் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம், முப்பது நாள் உங்களுக்கான அவகாசம் இருக்கு, அது வரைக்கும் நீங்கள் சிறை செல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர் வகித்து வந்த அமைச்சர் பதவி, எம்எல்ஏ ரெண்டுமே வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் வரக்கூடிய தேர்தலில் கூட போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார். அவருக்கு பேச்சு துணையாக அண்ணன் பொன்முடி அவர்கள் செல்ல இருக்கிறார். அடுத்து ஏவா வேலு கூட செல்வதாக தகவல் கசிந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஒவ்வொருத்தராக பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து இவர்கள் எல்லாம் செல்கிறார்கள் என்றால் சிறைக்கு இவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது அவ்வளவு பணம், மக்கள் பணத்தை கோடி கணக்கில் அடித்து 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 காலேஜ் ஃப்ளாட்டு அது இதுன்னு பினாமி பேரில் வாங்கி குவிச்சு வச்சாச்சு. இன்னைக்கு சட்டம் தன் கடமையை செய்யும் என்பதைப் போல நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து அவர்களுக்குரிய தண்டனையை வழங்கியிருக்கிறது. இவர்கள் மறுபடியும் வந்து இவர்களுக்கான அந்த ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட முடியாத அந்த தடைகாலம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கூட வரலாம், வந்து மக்கள்கிட்ட எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கூட கேட்கலாம். ஆனால் மக்கள் மக்கள் மன்றம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மக்கள் தான் வந்து தீர்ப்பளிக்கக்கூடிய எஜமானர்கள். இது போன்ற நபர்களை மீண்டும் வாக்களித்து மறுபடியும் கொள்ளடிக்க விட போறாங்களா, இல்லை இது போன்று கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மக்கள் பாடம் புகட்டப் போகிறார்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் பொன்முடி போன்ற ஊழல்வாதிகள், பொன்முடி போன்ற ஊழல் பெருச்சாலிகள் காலம் கடந்து வழங்கப்பட்ட தண்டனையாக இருந்தாலும் கூட இவருக்கு உரிய தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதாக பல அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். பொன்முடி அவர்களுடைய கைதுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வரவேற்றிருக்கிறார். தமிழக மக்களும் இதற்கு வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், கொழுத்து மக்கள் பணத்தில் கொழுத்து திரியக்கூடிய எம்எல்ஏக்களாக இருந்தாலும் எம்பிக்களாக இருந்தாலும் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் வார்டு மெம்பராக யாராக இருந்தாலும் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். மக்கள் பணத்தை ஆட்டையை போட்டு பெரிய பெரிய பங்களா கட்டுறவங்கெல்லாம் இனிமேல் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அமைச்சராக நீங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது இந்த மக்களை எப்படியெல்லாம் நீங்கள் பேசியிருக்கீங்க, என்ன ஏளனமாக பேசியிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். அதிகாரத்தில் இருந்தால் ஆணவம் உச்சிக்கு ஏறிவிடும் என்பார்கள். அதுபோலத்தான் இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருப்பதால் ஆணவத்தின் உச்சிக்கு சென்றதனால்தான் இப்படிப்பட்ட பின்னடைவுகளை சந்தித்து வருகிறார்கள். திரு பொன்முடி அவர்கள் வழங்கப்பட்டிருக்கிற இந்த தண்டனையால், அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நீதிமன்றத்தின் தீர்ப்பால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுதே ஏற்கனவே ஒரு அமைச்சர் அவர் வந்து என்ன பண்ணார்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வேலை வாங்கித்தாருன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான பணத்தை ஏமாத்தினார். டாஸ்மாக்கில் பத்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி இன்றைக்கி கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சொத்து குவிப்பு அதிகமாக சேர்த்து ஒன்றே முக்கால் கோடி பொன்முடி அவர்கள். ஸோ இப்படி ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து மக்கள் பணத்தை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி இப்படி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டு ஆட்சியில் இவ்வளோ பெரிய அவப்பெயரை உண்டாக்கியிருக்கிறாங்கன்னா இது உண்மையிலேயே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை திமுகவுக்கு ஏற்படுத்த போவது உறுதி. தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு அடுத்தது பொன்முடி, பொன்முடிக்கு அடுத்தது ஏவாவேலு, ஏவாவேலுக்கு அடுத்தது யார் யார் என்பதற்கு உண்டான பட்டியலெல்லாம் ஏற்கனவே தமிழகத்தில் வெளியாகிவிட்டது. அதன் தொடர்ச்சியாக ஆவணத்தின் அடிப்படையில் சான்றுகள் அடிப்படையில் தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் பாஜகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. நீதிமன்றம் இதில் விசாரித்து தான் தீர்ப்பு வழங்குகிறது. நீதிமன்றத்தை யாரும் நிர்பந்தித்து நீங்கள் வந்து இது போன்ற தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. இந்த வழக்கில் நீங்கள் ஒருவேளை இந்த நீதிபதிக்கு நீங்கள் வந்து இவர் அதிமுகவாக இருப்பாரோ இல்லை பாஜகவாக இருப்பாரோ, நீங்கள் என்னதான் முத்திரை குத்தினாலும் சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது. பொன்முடி என்பவர் அவ்வளவு நல்லவர் கிடையாது, அவ்வளவு உத்தமனும் கிடையாது. அவருக்காக வருத்தப்படுவதற்கு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.